வணக்கம். கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். செய்திகளுக்குள் செல்லும் முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். கனடா வாழ் மக்கள் அமெரிக்கா செல்வதற்கு புதிய விசா கட்டணம் விடுக்கப்பட்ட பகீர் அறிவிப்பு. பரவும் ஆபத்தான வைரஸ் டொரண்டோவில் அதிர்ச்சி கிளப்பிய அதிகாரிகள். 9 வயது மகளை கொன்ற தந்தை வெள்ளை வேனில் கடத்தல் நாடகம் வெளிவந்த அதிர்ச்சி உண்மைகள். டொரண்டோவில் நடந்த பாரிய துப்பாக்கிச் சூடு, ஒருவர் பலி. கனடாவில் வாகன உடைப்பு சம்பவங்கள் அதிகரிப்பு, அச்சத்தில் மக்கள். இனி தொடர்பான விரிவான செய்திகள். அமெரிக்கா செல்ல திட்டமிடும் கனடாவாழ் மக்களுக்கு ஒரு முக்கிய அறிவிப்பு விடுக்கப்பட்டுள்ளது. அமெரிக்கா விசா இன்டெகிரிட்டி ஃபீ என்ற பெயரில் புதிதாக $250 கட்டணத்தை அறிமுகப்படுத்தியுள்ளது. அமெரிக்காவின் குடிவரவு அமைப்பின் நம்பகத்தன்மையை மேம்படுத்தும் நோக்கிலும் விசா காலாவதியான பின்னரும் தங்கியிருப்பவர்களின் எண்ணிக்கையை குறைக்கும் வகையிலும் இந்த புதிய கட்டணம் கொண்டுவரப்பட்டுள்ளது. இந்த சட்டம் ஜூலை 4, 2025 அன்று கையெழுத்திடப்பட்டது. இந்த புதிய $250 விசா கட்டணம் அமெரிக்காவின் 2025 நிதியாண்டில் நான் இமிகிரண்ட் விசா விண்ணப்பிக்கும் பலருக்கும் பொருந்தும். பெரும்பாலான கனேடிய குடிமக்களுக்கு இந்த கட்டணத்திலிருந்து விலக்கு அளிக்கப்பட்டுள்ளது. ஏனென்றால் அவர்கள் குறுகிய கால பயணங்களுக்கு விசா இல்லாமல் அமெரிக்கா செல்லலாம். இருப்பினும் ஒப்பந்த வர்த்தகர்கள், முதலீட்டாளர்கள், அரசாங்க அல்லது ராஜதந்திர பயணம் அல்லது அமெரிக்க குடிமகனின் வருங்கால கணவன் அல்லது மனைவி போன்ற குறிப்பிட்ட சில விசாக்களுக்கு விண்ணப்பிக்கும் போது இந்த கட்டணத்தை செலுத்த வேண்டும். விசா விலக்கு இல்லாத நாடுகளின் கடவுச்சீட்டை வைத்திருக்கும் கனேடிய நிரந்தரவாசிகள் இந்த புதிய கட்டணத்தால் அதிகம் பாதிக்கப்படுவார்கள். அவர்கள் மற்ற விசா விண்ணப்ப கட்டணங்களுடன் சேர்த்து இந்த $250 செலுத்த வேண்டும். கனடாவில் சர்வதேச மாணவர்கள் அல்லது தற்காலிக வெளிநாட்டு பணியாளர்களாக வசிப்பவர்கள் அமெரிக்கா நான் இமிகிரண்ட் விசா தேவைப்பட்டால் இந்த புதிய கட்டணத்தை செலுத்த வேண்டும். இந்த கட்டணம் விசா விண்ணப்பிக்கும் போது அல்ல, மாறாக விசா வழங்கப்படும் நேரத்தில் செலுத்தப்பட வேண்டும். விசா நிபந்தனைகளை சரியாக பின்பற்றினால் இந்த கட்டணம் திரும்ப வழங்கப்படும் வாய்ப்பும் இருப்பதாக கூறப்படுகின்றது. இருப்பினும் இதை செயல்படுத்துவது மற்றும் பணத்தை திரும்ப பெறுவதற்கான செயல்முறைகள் குறித்த தெளிவான விவரங்கள் இன்னும் வெளியிடப்படவில்லை. இந்த கட்டணம் 2025 ஆண்டுக்கு குறைந்தபட்சம் $250 நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. மேலும் 2026 முதல் நுகர்வோர் விலை குறியீடு அடிப்படையில் ஆண்டுதோறும் அதிகரிக்கப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. கனடாவின் டார்ட்மவுத் நோவா ஸ்கோட்டியா பகுதியில் வாகனங்களை உடைத்து திருடும் சம்பவங்கள் அதிகரித்து வருவதால் அப்பகுதி மக்கள் பெரும் கவலையிலும் அச்சத்திலும் ஆழ்ந்துள்ளனர். அமைதிக்கு பெயர் பெற்ற இந்த பகுதி சமீப காலமாக குற்றச்செயல்களின் கூடாரமாக மாறி வருவதாக மக்கள் வேதனை தெரிவிக்கின்றனர். குறிப்பாக அதிகாலை 2 மணி முதல் 4 மணி வரையிலான காலப்பகுதியில் இந்த பகுதியில் திருட்டு சம்பவங்கள் அதிகரித்துள்ளதாக அப்பகுதியில் வசிக்கும் மக்கள் தங்களுடைய அச்சங்களை வெளிப்படுத்தி வருகின்றனர். இதுகுறித்து ஹாலிஃபாக்ஸ் பிராந்திய காவல்துறை வெளியிட்டுள்ள புள்ளி விவரங்களின்படி மாநகர சபை முழுவதும் வாகனங்களில் இருந்து திருடப்படும் சம்பவங்கள் அதிகரித்து வருகின்றன. ஜனவரி முதல் மே 2025 வரை வாகனங்களில் இருந்து திருடப்பட்டது தொடர்பாக 584 முறைப்பாடுகள் பதிவாகியுள்ளன. டார்ட்மவுத்தில் மட்டும் 2023 642 முறைப்பாடுகளும் 2024 534 முறைப்பாடுகளும் பதிவாகியுள்ளன. இந்த ஆண்டு இதுவரை 276 முறைப்பாடுகள் பதிவாகியுள்ளன.
இதுகுறித்து மக்கள் கருத்து தெரிவிக்கையில், இந்த நிலைமை நீடித்தால் மக்கள் தங்கள் சொத்துக்களை பாதுகாக்க தாங்களே முன்வருவார்கள். அதனால் விரும்பத்தகாத சம்பவங்கள் நடைபெற வாய்ப்புள்ளது. ஒன்று திருடர்கள் காயப்படலாம் அல்லது சொத்தின் உரிமையாளர் காயப்படலாம் என்று தெரிவிக்கின்றனர். இரவு மற்றும் அதிகாலை வேளைகளில் காவல்துறையினர் ரோந்து பணிகளை அதிகரிக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளனர். அட்ஜாளர் டோ சொரண்டியோவில் உள்ள ஒரு தனியார் இல்லத்தில் நடந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் குறித்து ஒன்டாரியோ மாகாண காவல்துறை தீவிர விசாரணை நடத்தி வருகிறது. ப்ளூபேர்ட் வெள்ளப்பாட்டில் அமைந்துள்ள ஒரு வீட்டின் மீது ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை சுமார் 4 மணியளவில் அடையாளம் தெரியாத நபர்களால் பலமுறை துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டுள்ளது. இந்த சம்பவத்தில் யாருக்கும் காயங்கள் ஏற்படவில்லை. பொதுமக்களின் பாதுகாப்புக்கு உடனடி அச்சுறுத்தல் எதுவும் இல்லை என்று காவல்துறை தெரிவித்துள்ளது. கல்கரி நகரின் டவுன்டவுன் வெஸ்டர்ன் பகுதியில் உள்ள ஒரு குடியிருப்பில் சடலமாக கண்டெடுக்கப்பட்ட நபர் அடையாளம் காணப்பட்டுள்ளார் என கல்கரி காவல்துறை தெரிவித்துள்ளது. இந்த சம்பவம் ஒரு கொலை என நம்பப்படுவதால் அதிகாரிகள் விசாரணையை தீவிரப்படுத்தியுள்ளனர். கடந்த சனிக்கிழமை ஜூலை 19 அன்று நம்பர் 10 வீதி SWவின் 600வது தொகுதியில் உள்ள ஒரு கட்டிடத்தில் சடலம் கிடப்பதாக அறிவித்ததன் அடிப்படையில் அங்கு சென்ற போலீசார் விசாரணையை மேற்கொண்டனர். திங்களன்று பிரேத பரிசோதனை நிறைவடைந்ததைத் தொடர்ந்து இறந்தவர் 30 வயதான வில்லியம் ஹார்விசனல் என காவல்துறை அதிகாரப்பூர்வமாக அடையாளம் கண்டுள்ளது. மேலும் இது ஒரு திட்டமிட்ட கொலை என்றும் பொதுமக்களுக்கு எந்த ஆபத்தும் இல்லை என்றும் காவல்துறை தெரிவித்துள்ளது. செயின்ட் மேரிஸ் நகருக்கு கிழக்கே அமைந்துள்ள வைல்ட்வுட் கன்சர்வேஷன் ஏரியாவில் ஹாமில்டனைச் சேர்ந்த 13 வயது சிறுமி ஒருவர் ஞாயிற்றுக்கிழமை மாலை நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளார். பாதிக்கப்பட்ட சிறுமிக்கு நீச்சல் அதிகம் தெரியாது என்றும் நீரின் அடியில் இருந்த சகதியான பகுதியில் சிக்கிக் கொண்டதால் அவரால் வெளியே வர முடியவில்லை என்றும் நம்பப்படுகின்றது. சம்பவ இடத்துக்கு விரைந்த மீட்பு படையினர் மற்றும் நீச்சல் வீரர்களின் உதவியுடன் சுமார் ஒரு மணி நேர தேடுதலுக்கு பிறகு தீயணைப்புத் துறையினர் சோனார் கருவியின் உதவியுடன் அந்த சிறுமியின் உடல் கண்டுபிடிக்கப்பட்டதாக கூறப்படுகின்றது. ஒன்டாரியோவின் வெத் கண்ட்ரியில் திங்கட்கிழமை அதிகாலை நடந்த ஒற்றை வாகன விபத்தில் 28 வயது பெண்ணொருவர் உயிரிழந்ததாக அதிகாரிகள் உறுதிப்படுத்தியுள்ளனர். திங்கட்கிழமை காலை 7 மணியளவில் கிரவுண்டனுக்கு கிழக்கே உள்ள பகுதியில் போலீசார் அழைக்கப்பட்டனர். தெற்கு நோக்கி சென்று ஒரு பிக்கப் ட்ரக் பெத் ரோடு 139 வடக்கு நோக்கிய பாதையை கடந்து லைன் 2க்கு அருகில் உள்ள ஒரு மரத்தின் மீது மோதியது. அந்த வாகனத்திலிருந்த ஒரே ஓட்டுநரான 28 வயது பெண் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்ததாக அறிவிக்கப்பட்டது. விசாரணையில் அந்த பெண் சீட் பெல்ட் அணியாதது தெரியவந்துள்ளது. பாதுகாப்பு சாதனங்களை பயன்படுத்தாததால் ஏற்படும் இறப்புகள் அல்லது கடுமையான காயங்கள் அதிகரித்துள்ளதாக அதிகாரிகள் எச்சரித்துள்ளனர். கனடாவின் கியூபெக் மாகாணத்தைச் சேர்ந்த 9 வயதான சிறுமி மெலிண்டா பிராண்டோலின் அமெரிக்காவின் நியூயார்க் மாகாணத்தில் சடலமாக கண்டெடுக்கப்பட்ட சம்பவத்தில் சிறுமியின் தந்தையை கொலை செய்ததாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் கனடா மற்றும் அமெரிக்காவில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. மோன்ட்ரியலைச் சேர்ந்த லூசியானா பிராண்டோலின் 45 வயது மதிக்கத்தக்க தந்தை தன்னுடைய 9 வயது மகளான மெலினாவுடன் திட்டமிட்டபடி விடுமுறையை கழிப்பதற்காக அமெரிக்காவுக்கு சென்றுள்ளார். ஜூலை 17ஆம் தேதி கனடா அமெரிக்க எல்லையை கடந்து கனெக்டிகட் மற்றும் நியூயார்க் மாகாணங்களில் பல்வேறு இடங்களுக்கு சென்றுள்ளனர். ஜூலை 19ஆம் தேதி தன்னுடைய மகளை ஒரு வெள்ளை வேனில் வந்த மர்ம நபர்கள் கடத்தி சென்று விட்டதாக அவர் காவல்துறையினருக்கு தகவல் அளித்துள்ளார். இதனையடுத்து நியூயார்க் மாகாண காவல்துறையினர் தீவிர தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டனர்.
பிராண்டோலின் அளித்த தகவல்களில் முரண்பாடுகள் இருந்ததால் காவல்துறையினர் அவர் மீது சந்தேகம் கொண்டனர். விசாரணையின் போது அவர் தனது மகளை கொலை செய்து உடலை மறைத்ததை ஒப்புக்கொண்டுள்ளார். நியூயார்க்கின் டைகாண்டரோகா பகுதியிலுள்ள ஒரு குளத்திலிருந்து மெலினாவின் சடலத்தை காவல்துறையினர் மீட்டுள்ளனர். இதனைத் தொடர்ந்து லூசியானா பிராண்டோலின் மீது இரண்டாம் நிலை கொலை குற்றம் மற்றும் மனித சடலத்தை மறைத்ததாக வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. லூசியானா பிராண்டோலின் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட போது அவர் சார்பில் குற்றமற்றவர் என மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. தற்போது அவர் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். மெலினாவின் மரணத்துக்கான காரணம் குறித்து உடற்கூராய்வு அறிக்கைக்காக காத்திருப்பதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். மெலினாவின் தாய் 2019ஆம் ஆண்டு முதல் தன்னுடைய மகளை முழு பொறுப்பில் கவனித்து வந்துள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த துயரச் சம்பவம் குடும்ப வன்முறையின் கொடூரத்தை மீண்டும் ஒருமுறை வெளிச்சம் போட்டு காட்டியுள்ளதாக சொல்லப்படுகின்றது. டொரண்டோவின் வெஸ்ட் எண்டில் இன்று அதிகாலை நடந்த துப்பாக்கிச் சூட்டில் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக காவல்துறையினர் உறுதிப்படுத்தியுள்ளனர். இந்த சம்பவம் டேவன்ஃபோர்ட் வீதி மற்றும் பழைய வெஸ்டர்ன் வீதிக்கு அருகில் செவ்வாய்க்கிழமை ஜூலை 22 அன்று அதிகாலை 5:15 மணிக்கு நடந்துள்ளது. சம்பவ இடத்துக்கு விரைந்த துணை மருத்துவ சேவையினர் ஒருவரை உயிருக்கு ஆபத்தான காயங்களுடன் கண்டுள்ளனர். இருப்பினும் பின்னர் சம்பவ இடத்திலிருந்து யாரும் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்படவில்லை என்பதையும் அவர்கள் உறுதிப்படுத்தினர். சம்பவ இடத்திலிருந்த காவல்துறையினர் ஒருவர் உயிரிழந்துவிட்டதாக உறுதிப்படுத்தியுள்ளனர். இந்த துப்பாக்கிச்சூடு சம்பவம் தொடர்பான விசாரணைகளை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். கனடாவின் டொரண்டோ நகரிலுள்ள கொசுக்களிடம் வெஸ்ட் நைல் வைரஸ் பாதிப்பு கண்டறியப்பட்டுள்ளது. இந்த வைரஸ் மனிதர்களுக்கு கொசுக்கடி மூலம் பரவக்கூடியது மற்றும் சில சமயங்களில் கடுமையான நரம்பியல் நோய்களை ஏற்படுத்தக்கூடியது என்று கூறப்படுகின்றது. பெரும்பாலானவர்களுக்கு இந்த வைரஸ் தொற்று ஏற்பட்டாலும் எந்த அறிகுறிகளும் தெரிவதில்லை. சிலருக்கு காய்ச்சல், தலைவலி, உடல்வலி, லேசான சொறி மற்றும் நிணநீர் சுரப்பிகளில் வீக்கம் போன்ற லேசான அறிகுறிகள் ஏற்படலாம். மிகவும் அரிதாக 1% குறைவான நோயாளிகளுக்கு கடுமையான தலைவலி, அதிக காய்ச்சல், கழுத்து விறைப்பு, குமட்டல், வாந்தி, விழுங்குவதில் சிரமம், மயக்கம், குழப்பம், சுயநினைவு இழப்பு, ஒருங்கிணைப்பு இல்லாமை, தசை பலவீனம் அல்லது பக்கவாதம் போன்ற கடுமையான அறிகுறிகள் ஏற்படலாம் என்றும் சொல்லப்படுகின்றது. தற்போது நகரம் முழுவதும் 22 கொசுப்பொறிகள் அமைக்கப்பட்டு கொசுக்களை சேகரித்து அடையாளம் காணப்பட்டு வெஸ்ட் நைல் வைரஸ் பரிசோதனையை டொரண்டோ பொது சுகாதாரம் மேற்கொண்டு வருகின்றது. இத்துடன் இன்றைய நாளுக்கான செய்திகள் முடிவடைகின்றன. மேலும் இதேபோன்ற செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள Tamil Canadian சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இணைந்திருங்கள். அது மட்டுமல்லாது வாட்ஸ்அப் மூலம் செய்திகளை பெற்றுக்கொள்வதற்கு வாட்ஸ்அப் குழுவில் இணைந்து கொள்ளுங்கள். வாட்ஸ்அப் குழுக்கான லிங்க் கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்ட் செக்ஷனில் இருக்கின்றது.